எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல lingorpava moorthy தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சமயம் படைக்கும் தொழிலை புரியும் பிரம்மாக்கும் காக்கும் தொழிலை புரியும் திருமாலுக்கும் கருத்து வேறுபாடு வருது. அனைத்தையும் படைப்பதால பிரம்மாக்கு தானே முழு முதற் கடவுள் அப்படிங்கிற எண்ணம் தோன்றுது. அதனால பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்த திருமால் கிட்ட வந்து நீங்க யார் அப்படின்னு கேட்கிறாரு பிரம்மா. உன்னுடைய தந்தை அப்படின்னு திருமால் சொல்றாரு. இருந்தாலும் பிரம்மாக்கு ஒரு தெளிவு ஏற்படல. எல்லாத்தையும் படைக்கும் வல்லமை எனக்கு தான் இருக்கு, அப்போ என்னை யாரும் படைச்சிருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது என்னை விட பெரியவர் அப்படின்னு வேற யாராவது இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அகம்பாவம் அவருக்கு தோன்றுது. அதனால திருமாலை விட தானே பெரியவர் என்ற எண்ணம் அவருக்கு மேலோங்க தொடங்குது. திருமாலும் பிரம்மனும் தானே பெரியவர் அப்படின்னு வாதாடுறாங்க. ரெண்டு பேரும் யார் பெரியவர் அப்படின்னு ஒரு போர் நடத்தி அதன் மூலமா யார் பெரியவர்னு பார்ப்போம் முடிவும் பண்றாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் பயங்கரமான போர் நடக்குது. அவங்க வீசிய ஆயுதங்கள் உலகத்தையே நடுங்க செய்யுது. இதனால பலர் மாண்டும் போறாங்க. இத பார்த்த நாரத மகரிஷி போர் நடக்கிற இடத்துக்கு வர்றாரு. அறியாமை காரணமா நீங்க ஏன் போர் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறீர்கள்? இதனால உலக மக்கள் தான் மாண்டு போறாங்க. நீங்க இருவருமே பெரியவர்கள் இல்லை. ஆதி மூலமான சிவபெருமானே அனைவருக்கும் பெரியவராவார். இத உணராம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா முக்கன் பரமன் இங்க ஜோதி வடிவில தோன்றுவாரு அப்படின்னு நாரதர் எச்சரிக்கை பண்றாரு. ஆனா அவங்க இதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. ஆணவம் தான் மேலோங்கி இருந்துச்சு. அதனால தொடர்ந்து யுத்தத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆணவம் என்பது அறியாமையால ஏற்படுகின்ற ஒருவித மயக்க நிலை அப்படின்னு தான் சொல்லணும். கல் உண்ட ஒருவன் கிட்ட போய் நியாய அநியாயங்களை விளக்கிட்டு இருந்தா அவன் ஏத்துக்குவானா? கல் ஒருவனது மூளைய மயக்கம் கொள்ளும்படி செய்யுது. அதனால அவனுக்கு நல்லது எது தீயது எது அப்படின்னு பகுத்தறிவும் குணம் மழுங்கி போயிருக்கும். இத வள்ளுவர் ரொம்ப தெளிவா விளக்கி இருப்பாரு. கல்லுண்ட ஒருவனை நியாயங்கள் கூறி தெளிய வைப்பதென்பது நீரில் மூழ்கிவிட்ட ஒருவனை தீவிளக்கு மூலம் தேடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தண்ணிக்குள்ள தீவிளக்கு எடுத்துட்டு போனா வெளிச்சம் கிடைக்குமா?
கிடைக்காது, உடனே அணைஞ்சு போயிடும். அதே மாதிரி கல்லினால் மயங்கி கிடப்பவனை எந்த நேதிகளை சொல்லியும் அவனை தெளிவடைய செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஆணவம் என்ற மதிமயக்கத்துல ஆழ்ந்து போர் புரிந்து கொண்டிருந்த பிரம்மாவும் திருமாலும் நாரத மகரிஷி கூறிய அறிவுரைகளை கேட்காம தொடர்ந்து யுத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இத பார்த்த முழுமுதற் கடவுளான முக்கன் பரமேஸ்வரனே இதுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவங்க போர் புரியும் இடத்துல ஜோதி வடிவுல தோன்றுறாரு. அப்போ ஒரு அசரீரியும் கேக்குது. அறியாமையில் மூழ்கி இருப்பவர்களே, உங்களில் யார் பெரியவன் என்ற சந்தேகத்தை தீர்க்கணும்னா என்னோட அடியையும் முடியையும் முதலில் யார் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் அப்படின்னு அந்த அசரீரி சொல்லுது. உடனே திருமால் பன்றி உருவம் எடுத்து பூமியை கொடைஞ்சி கொடைஞ்சு எம்பெருமானோட திருவடியை கண்டுபிடிக்க போயிட்டு இருக்காரு. அதலம், விதளம், சுதலம், நிதளம், தராதலம், ரசாதலம், பாதலம் என்னும் சப்த லோகங்களுக்கும் செல்றார். ஆனா சர்வேஸ்வரனின் திருவடியானது நீண்டு கொண்டே போனது தவிர ஒரு முடிவினையும் காண முடியல. பன்றியின் கொம்புகள் அனைத்து உலகங்களையும் கொடைஞ்சி கொடைஞ்சி போனதுனால களைப்பும் தளர்வும் ஏற்படுது. சர்வேஸ்வரனின் திருவடியை காணுவது முடியாத காரியம்னு திருமாலுக்கு தெரிஞ்சு போயிருது. உடனே சர்வேஷா சரணம், சர்வேஷா நீயே சரணம் அப்படின்னு சிவபெருமான துதி செய்கிறாரு. உடனே பூமிக்கு மேல் பரப்புக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி பிரம்மாவும் அன்ன பறவையா மாறி பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபோலோகம், மகாலோகம், சத்தியலோகம் என்னும் சப்த லோகத்துக்கும் பறந்து சர்வேஸ்வரனின் திருமுடிய தேடுறாரு. பறந்து பறந்து அன்னப்பறவையோட சிறகுதான் தளர்ந்து போச்சு. சிறகுகள் உதிரவும் ஆரம்பிக்குது. பிரம்மாக்கு அப்போதான் ஒரு தெளிவு பிறக்குது, திருமுடியை காண்பது இயலாத காரியம் அப்படின்னு. ஆனாலும் முடியாது என்று ஒரு காரியத்தை சொல்லுவதா என்ற அகம்பாவம் தலை தூக்கி நிக்குது. அப்போன்னு பார்த்து திருமுடியிலிருந்து ஒரு தாழம்பூ நழுவி பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கு. இத பார்த்த பிரம்மா எங்கிருந்து வர்ற அப்படின்னு கேட்க, அது சிவபிரானின் திருமுடியிலிருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லுது. உடனே பிரம்மா, எனக்கு நீ ஒரு உதவி செய்யணும், சிவபெருமானின் திருமுடியை நான் பார்த்ததா நீ சாட்சி அளிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
தாழம்பூவும் அதுக்கு சம்மதிக்குது. காணாத திருமுடியினை கண்டேன் அப்படின்னு பிரம்மா கூற சிவபெருமானுக்கு இதை கேட்டதும் கோபம் வந்துடுது. சிவபெருமானுக்கு தெரியாதா உண்மை எது பொய் எதுன்னு? பொய்யுரைத்த உனக்கு இந்த பூலோகத்தில் தனியாக ஆலயம் அமையாது அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. அதனாலதான் இன்னை வரைக்கும் பிரம்மாக்குன்னு தனியா ஆலயம் எதுவும் கிடையாது. பொய் சாட்சிக்குரிய தாழம்பூக்கு இனிமே என் சன்னதியில உனக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால தான் இதுவரைக்கும் தாழம்பூ சூட மாட்டாங்க சிவபெருமானுக்கு. தங்கள் தவற்றை உணர்ந்த பிரம்மாவும் திருமாலும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு மனமுருக மன்னித்தருள வேண்டாங்க. சிவபெருமான் அவர்களுக்கு அந்த ஜோதி இடையே காட்சியளிக்கிறார். அந்த திருவுருவந்தான் lingorpava moorthy. பிரம்மனே நீ எனது வலது புறத்திலும் திருமாலே நீ என் இடது புறத்திலும் பிறந்தீர்கள். நீங்கள் இருவரும் எனக்கு கந்தனும் கணபதியும் போல இருக்கிறீர்கள். இனி வீண் சச்சரவுகளில் கவனம் செலுத்தாமல் ஒற்றுமையுடன் கடமையாற்றணும் அப்படின்னு எம்பெருமான் திருவாய் மலர்ந்தருள்றாரு. அவர் மறைஞ்சதும் அந்த ஜோதியானது சிறிது சிறிதா சுருங்கி மலை வடிவமா காட்சியளிக்குது. அதுதான் இன்று நாம் காணும் திருவண்ணாமலை. ஆணவத்தை அகற்றிய மூர்த்தியாக தோன்றியவரே இந்த lingorpava moorthy. தான் என்ற ஆணவம் கொண்டால் அவர்களுடைய ஆணவம் அடக்கப்படும் என்று அகில உலகத்திற்கும் அறிவுறுத்துவதே இந்த லிங்கோத்பவ மூர்த்தியின் தத்துவம். மேலும் உண்மையான அன்பு, பொறுமை, ஒழுக்கம் இவைகள் மூலமாகவே இறைவனுடைய அருளை பெற முடியும். அதன் காரணமா அந்த தூயவர் மனமிறங்கி வந்து அவனுக்கு நல்ல அருளினை அருள்கிறார். சிவபெருமான் தானே மனமிறங்கி வந்தால்தான் காண முடியுமே தவிர வேறு எந்த யுக்திகளாலும் சிவனிடம் பலிக்காது. எந்த யுக்திகளும் சிவனிடம் பலிக்காது என்பதை லிங்கோத்பவ மூர்த்தியின் தத்துவம். மேலும் அக்கினி வடிவமா சிவபெருமான் தோன்றினார். அந்த அக்கினியிலே லிங்கோற்பவ மூர்த்தியாவும் காட்சி கொடுக்கிறார். இந்த அண்ணாமலை தீப்பிழம்பாக இருந்தது என்பதை நவீன ஆராய்ச்சியாளர்களும் உறுதி செய்துள்ளார்கள். ஆணவம் ஒழிந்தால் இறைவனின் அருள் கிட்டும் என்பதே லிங்கோத்பவர் மூர்த்தியின் அடிப்படை தத்துவம். திருமால், பிரம்மதேவன் ஆகியோரின் ஆணவம் அழிக்கப்பட்ட இடம் என்பதால் திருவண்ணாமலை அக்னி தலமாக சிறப்பித்து போற்றப்படுகிறது.
மேலும் இரண்டாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் லிங்கோத்பவர் வடிவம் பெருமைய ஒரு பாடல்ல பாடியிருக்காரு. மாலும் நான்முகன் தானும் வார்கலர் சீல மும்முடி தேட நீண்டெரிபோலும் மேனியன் பூம்புகலியுட் பாலதாண்டிய பண்பன் நல்லானே. அதாவது திருமால் நான்முகன் ஆகியோர் நீண்ட திருவடி பெருமையையும் திருமுடியையும் தேட நீண்டு எறிவதும் போன்றதான திருமேனியாய் நீண்டவனும் பாலால் அபிஷேகம் செய்ய பெற்றவனும் அழகிய புகழி என்றழைக்கப்படும் திருத்தலத்தில் ஆடி உறைபவனும் ஆகிய நல்ல பண்பினை உடையவன் நமக்கு நன்மைகள் செய்பவனே. இதுதான் இந்த பாட்டோட பொருள். எனவே நாமும் சிறிதும் ஆணவமின்றி லிங்கோத்பவர் மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.